Hi friends, Aha கல்யாணத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மகா தூங்கி எந்திரிச்சதுமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து கீழே இறங்கலான்னு போகிறாங்க. உடனே நம்ம சூர்யா வந்து, இங்கே பாரு மகா, நிறைய நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க, நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, வா உன்னை நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடி, அதாவது மேலேருந்து தூக்கிட்டு கீழே ஹாலுக்கு வராங்க. எல்லாருமே பார்த்துட்டு, டே சூர்யா நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ஓவர்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தாத்தா உண்மையாகவே டாக்டர் வந்து இவளை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொன்னாங்க, ரொம்ப நேரம் நடக்கக்கூட கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் மகாவை பார்த்துக்கிறேன். சரி மகா நீ இங்கே உட்காரு, உனக்காக நான் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜூஸு போட்டுன்னு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி சாலட் மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. யாருக்குடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி கேட்கவும், இது மகாக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு மகாக்கு கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது 1 ஹவருக்கு ஒரு டைமு ஜூஸோ இல்லை ஃப்ரூட்ஸோ ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எங்கள் மகா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் எப்போ பாரு ஏதாவது ஒன்று கொண்டு வந்து கொடுத்துட்றீங்க, என்னால் சாப்பிடவே முடியல, வயிறெல்லாம் ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குங்க, நான் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு மகா, நீ ரெஸ்ட் எடுக்குவ, நான் கொடுக்குறது எல்லாத்தையுமே நீ சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கணும், அப்போ தான் நம்ம குழந்தை ரொம்பவே ஆரோக்கியமாக வளரும், சரியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த அனாமிகாவுக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. என்ன இவங்க ரொம்ப ஓவராக தான் போய்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் நம்ம விஜய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. விஜயை பார்த்ததுமே இங்கே நம்ம அனாமிகாவுக்கு ஒரு யோசனை வருது. நம்மளுமே ப்ரெக்னென்ட் ஆனவங்க அப்படின்னா கண்டிப்பாக விஜய் நம்மளுமே இப்படி விழுந்து விழுந்து கவனிச்சுக்குவார்ல, நம்மளை தூக்கிக்கிட்டே ரூமுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, நம்மளை இந்த சூர்யா கவனிச்சுக்கிறாருல அந்த மாதிரி நம்ம விஜயுமே நம்மளை கவனிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வருது. அதுக்கப்புறம் இங்கே விஜய் கிட்ட வந்து, ஏன் விஜய் நானும் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே விஜய்க்கு பயங்கரமாக கடுப்பேறுது. ஏ அனாமிகா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத ஆசை, ஃபஸ்ட்டு நான் உன் கூட ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டேன்னு சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறேன், நீ என்னடா ப்ரெக்னென்ட் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க, அப்படி ஒரு கர்மமெல்லாம் எதுவுமே நடக்கவே நடக்காது, அப்படி ஒன்று நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னா அது பிரபா தான் ப்ரெக்னென்ட் ஆகணும், அவள் தான் என் பொண்டாட்டி, அவ கூட தான் நான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம அனாமிகாவுக்கு பயங்கர நோஸ் கட் ஆகிடுது, பயங்கரமாக அவமானம் ஆயிடுது. வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கரமாக, அதாவது கோடீஸ்வரி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. பிரபாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜய் எப்போவாவது நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எங்கள் அனாமிகா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க, ஏன்னா அவங்கள பார்த்து எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிடுறாங்க, பயங்கர கடுப்பில் இருக்காங்க. அப்போ தான் கௌதம் வந்து அனாமிகாவுக்கு கால் பண்ணி, என்ன பண்ணுற அனாமிகா, அந்த வீட்டில் உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க தானே, அவங்க அதே நிலமையில தான் இருக்கணும், அவங்க சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம இந்த நிலமையில இருக்கோமே, பிச்சைக்கார நிலைமைக்கு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் நினச்சி நினச்சி அவங்க எப்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு போகவும் உடனே அனாமிகா இருந்துட்டு போதும் கௌதம் கொஞ்சம் நிறுத்துங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு மாறாதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மகா ப்ரெக்னென்ட் ஆயிட்டா, அதனால் வீடே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. சூர்யா அந்த மகாவை தாங்கு தாங்குன்னு தாங்குன்ற பேரில் ஓவராக சீனை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்த்து என்னால் தாங்கிக்கவே முடியல, சகிச்சிக்கவும் முடியல, பயங்கர டென்ஷனே ஏறுது. நீங்கள் வேற அவங்க எப்பவுமே கஷ்டத்துலேயே இருக்கணும், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்கிறாங்க. இந்த கேட்டதுமே கௌதமுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. என்ன சொல்கிற அனாமிகா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் இங்கே நடக்கிறத தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கௌதமால அதாவது சும்மாவே இருக்க முடியல, ஏதாவது பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்தணும், அவங்க எப்பவுமே நிம்மதியாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ தான் ஒரு யோசனை வருது. இங்கே பாரு அனாமிகா, அந்த மகா எப்போவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே எப்போவுமே நிம்மதியை இழந்து தவிக்கணும். இங்கே பாரு அனாமிகா, அதுக்கு ஒரே வழிதான், மகா வயிற்றுல வளர்கிற குழந்தை வளரவே கூடாது, அதை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற கௌதம், அப்படியெல்லாம் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன அனாமிகா ரொம்ப நல்லவளாக மாறிட்டே என்ன? இல்லை அந்த குழந்தைய போய் நான் எப்படி அழிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன ஐஸ்வர்யா வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருந்ததுல அப்போ மட்டும் அதை அழிக்கிறேன்னு சொல்லி சொன்னல, இப்போ மட்டும் ஏன் தயங்குற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை பண்ணி போய் தானே நான் இவ்வளோ பிரச்சனைக்கு ஆளானேன், அந்த பிரச்சனையை என்னால் சமாளிக்கவே முடியல, அந்த அளவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் இப்படி ஒரு வேலையை பண்ண அப்படின்னா கண்டிப்பாக விஜய் என் கூட ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டார். ஏற்கனவே என்னை வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒரு விஷயத்த நான் பண்ணி நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னை விஜய் வீட்டை விட்டே துரத்திடுவார். இனிமே விஜய் கூட வாழ்க்கை இல்லைன்னு ஆகிடும். எனக்கு விஜய் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கௌதம் இருந்துட்டு, என்ன அனாமிகா உன்னுடைய விஷயமெல்லாம் சில பல என்கிட்ட இருக்குல்ல, அதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் உன்னை பற்றி போட்டு கொடுத்துருவேன், நான் சொல்கிறத கேட்கல அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இங்கே வேற வழியே இல்லாமல் அனாமிகா சரி நீ சொல்கிறதுக்கு நான் ஓகே சொல்கிறேன், ஆமாம் அந்த குழந்தைய எப்படி நம்ம கலைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன அனாமிகா இது என்ன உனக்கு புதுசாக, போயிட்டு மெடிக்கலில் கருக்கலைப்பு மருந்துன்னு சொல்லிட்டு விஷம் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வந்து பால்லையோ இல்லை அவள் சாப்பிட்ற சாப்பாட்லேயோ கலந்து விட்டுரு, கண்டிப்பாக அந்த கரு கலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம அனாமிகாவுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா யாருக்காவது தெரிஞ்சு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. வேறு வழியில் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் மெடிக்கல் போயிட்டு அந்த மருந்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிடுறாங்க. இப்போது நம்ம சூர்யா வந்து அடிக்கடிக்கு நம்ம மகாவுக்கு அதாவது ஜூஸு இல்லை பால் ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அந்த டைமை பார்த்து அதாவது கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த டைமில் நம்ம இந்த விஷயத்த மகாவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம மகாக்காக நிறைய குழந்தைங்க போட்டோ நிறைய புக்ஸு படிக்கிறதுக்காக அது எல்லாத்தையுமே நம்ம சூர்யா வந்து வாங்கிட்டு வந்து ரூமில் வச்சுருக்காங்க. அது எல்லாமே நம்ம மகாவுக்கு இப்போ ரொம்பவே பிடிச்சிருக்கு. மகா அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு எல்லாருமே சாப்பிட்டு தூங்க போயிடுறாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு தான் நீ தூங்கணும் மகா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மகாக்காக பால் காய்ச்சி அதை ஆற வச்சுட்டு ஏதோ ஒரு வேலையாக போயிடுறாங்க. வேலையானா அங்கே மகா கிட்ட போயிட்டு வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வரத்துக்கு போகவும் அந்த டைமில் எங்கள் அனாமிகா கவனித்து அந்த பாலில் அந்த விஷத்தை வந்து நிறையவே ஊற்றி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்பூன் எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா அங்கேருந்து போயிட்டு பக்கமாக நின்று ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம சூர்யா அந்த பாலை கொண்டு போயிட்டு மகாவுக்கு கொடுக்குறாங்க. மகா இருந்துட்டு எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குங்க, நான் அப்புறம் குடிக்கிறேனே, தூங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிடுறேன், இப்போ கொஞ்ச நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம மகா வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே இங்கே நம்ம சூர்யா குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எழுதி எழுதி பேப்பரை கிழிச்சு கிழிச்சு ரூம் ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மகா ரெஸ்ட் ரூம் போயிட்டு உள்ளே வரப்போ மகா மேலேயுமே அந்த பேப்பர் போய் விழுது. என்னங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மகா நம்ம குழந்தைக்கு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி எழுதி எழுதி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க எதுக்காகங்க இப்போவே அது என்ன அவசரமாக என்ன, மெதுவாக பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை மகா, நான் உன் விஷயத்தில் நான் நிறைய லேட்டாக முடிவு எடுத்துட்டேன், உன் விஷயத்தில் நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், அதனால தான் நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு போல். இனிமேல் நான் உன் வாழ்க்கை விஷயத்தில் எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டேன், உன் விஷயத்தில் நம்ம வாழ்க்கையை நம்ம ரொம்ப நல்லபடியாக வாழணும், ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் பார்த்து பார்த்து பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உன் வயிற்றுல வளர்றது பாப்பா மட்டும் இல்லை தம்பியும் தான், பாப்பாவும் தம்பியும், அதாவது அம்மா அப்பா ரெண்டு பேரும், அதாவது நான் ஒன்று நீ ஒன்று, ரெண்டு பேருமா சேர்ந்து தான் பொறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சூர்யா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரசித்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க மகா. அதுக்கப்புறம் சரி மகா நீ பாலை குடிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. எங்கள் மகாவுமே பாலை குடிச்சிடுறாங்க. குடிச்சு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு வாயிலிருந்து பிளட்டு மூக்குல இருந்தெல்லாம் வருது. இங்கே நம்ம சூர்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ரொம்பவே பதட்டப்படுறாங்க. மகா உனக்கு என்னாச்சு, பால் குடிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு பிளட் வருது, சரி நம்ம இப்போவே ஹாஸ்பிட்டல் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மகாவை கூட்டிக்கிட்டு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக அதாவது காரில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அங்கே இன்னும் கொஞ்சம் லேட்டாக கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட குழந்தைக்கும் அவங்களுக்குமே பிரச்சனை வந்திருக்கும், நிறைய விஷத்தை கலந்துருக்காங்க, கருக்கலைப்பு விஷம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டருமே கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ குழந்தைக்குமே எந்த ஒரு எஃபெக்ட்டும் ஆகாமல் காப்பாற்றிடுறாங்க. ஏன்னா 2 ஹவர்ஸு கழிச்சாதான் எல்லா அந்த மருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அதாவது குடிச்சு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம சூர்யா வந்து மகாவை ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்ததுனால குழந்தையும் காப்பாற்றப்பட்டுச்சு, மகாவும் காப்பாற்றப்பட்டுச்சு. இப்போது இந்த பாலை நான் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன்.
நான் கண்டிப்பாக விஷம் கலக்கவே இல்லை. கண்டிப்பாக நம்ம வீட்டில் அந்த அனாமிகாவுக்கு மட்டும்தான் நம்ம சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்காது. கண்டிப்பாக அவள் தான் மகா ஏதோ ஒன்று கலந்துருக்கணும், விஷத்தை கலந்தது அந்த அனாமிகா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா கண்டுபிடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே பயங்கர கோவமாக எங்கள் அனாமிகாவை பல்லார் பல்லார்னு ரெண்டு அறை விடுறாங்க. ஏன் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா? சிறு சிசு அது இப்போதான் சின்னதாக வளரவே ஆரம்பிச்சிருக்கோம், அதவே அழிக்கணும்னு நினச்சிருக்கே. நீ எல்லாம் மனுஷியா? நீ எல்லாம் மனித குணமே இல்லை, மனித பிறவியே கிடையாது. நீ இனிமே இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அனாமிகாவை தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து வீட்டுக்கு வெளியே விடுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, சி நீ எல்லாம் இப்படி பண்ணுன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆமாம்மா நீ இப்படியெல்லாம் பண்ணவ தானே ஏற்கனவே, இது மட்டும் உனக்கு சாதாரணமாக என்ன, குழந்தைய போய் அழிக்கணும்னு நினச்சிருக்க, நீ எங்கள் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, நீ இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக்கெல்லாம் தூக்கி விசிறி அடிச்சுட்டு அனாமிகாவை பயங்கரமாக திட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. எங்கள் அனாமிகா ஐயோ போச்சு, நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம், இனிமேல் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது போலவே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அனாமிகா நினைக்கிறாங்க. ஏதாவது பண்ணி நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயோட காலில் விழ நம்ம விஜய் வந்து காலால் எட்டி உதச்சிட்டுறாங்க. இங்கே பார், நான் சொன்னது சொன்னது தான், நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் எல்லாருமே வீட்டில் உள்ள எல்லாருமே வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. எங்கள் அனாமிகா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடுத்தெருவில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.